அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணெயின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடியதுங்க. உங்கள் பரம்பரைக்கே பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவு. எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. இன்று கார்த்திகை சஷ்டி இரண்டும் இணைந்து வரக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. மிகவும் அற்புதமான பலனை தரக்கூடிய நாளுன்னு கூட சொல்லலாம். இன்று முருகப்பெருமானை மன உருகி இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லி வழிபடுவதின் மூலமாக உலகையே ஆளக்கூடிய அதிகாரமும் ஆற்றலும் தந்து இந்த உலகத்தில் நீங்கள் கேட்டதெல்லாம் தரக்கூடிய அற்புதமான முருகனின் மிகவும் சக்தி வாய்ந்த இந்த ஒரு வார்த்தையை சொல்வதன் மூலமாக சாதாரணமாக இருப்பவரையும் பல கோடிக்கு அதிபராக ஆக்கக்கூடிய அற்புதமான பலனை பெற்று தருங்க. இந்த ஒரு மந்திர வார்த்தையை நீங்கள் சொல்வதின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நன்மைகள் அப்படின்னு நம்ம முதல்ல பார்த்துடலாம். அதாவது முருகப்பெருமானுடைய மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரத்தில் இந்த ஒரு மந்திரம், அதாவது உச்சிஷ்ட மந்திரம் அப்படின்ற இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஆற்றல் தரக்கூடியது. அதாவது சாதாரண தொழில் செய்பவராக இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகி தொழிலில் பார்த்தீங்கன்னா பல மடங்கு வருமானம் பெருகி மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக ஆகக்கூடிய அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் திடீர் அதிர்ஷ்டத்தால் பல கோடிகள் உங்களுக்கு விற்பனையாகக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கை அமைய பெறும். அது மட்டும் கிடையாதுங்க, குழந்தை பேர் இல்லாதவர்கள் இந்த ஒரு மந்திர வார்த்தையை சொல்வதின் மூலமாக உலகையே ஆளும் ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. யார் ஒருவர் இந்த முருகப்பெருமானுடைய உச்சிஷ்ட மந்திரத்தை பூஜை பண்ணி அவரை மனதார வழிபடுகிறாரோ அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரராக ஆகக்கூடிய அற்புத வாய்ப்பை இது தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, வாடகை வீட்டில் உள்ளவர்களுக்கு ஆடம்பரமான சொந்த வீடு அமையும், பூமி யோகம் உண்டாகும், விற்காமல் இருக்கும் நிலம் வீடு அதிக லாபத்தில் உடனடியாக விற்கும். உங்கள் வீட்டில் இல்லைன்னா உங்கள் நிலத்தில் ஏதாவது ஒரு செய்வினை சூன்யம் இருந்தால் அது மண்ணோடு மண்ணாக போகும். அதே போல் முருகப்பெருமானுடைய இந்த ஒரு உச்சிஷ்ட மந்திரத்தை சொல்வதின் மூலமாக உலகில் உள்ள எப்பேற்பட்ட வல்லவனையும் எப்பேற்பட்ட எதிரியையும் வெல்லும் ஆற்றல் உண்டாகும். அதே போல் இவங்களை வெல்றதுக்கு இந்த பூமியில் யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த பரந்த பூமியை ஆளக்கூடியவராகவும் இவர் கால் வைத்த இடத்தையெல்லாம் ஆளக்கூடிய ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மந்திரத்தை சொல்பவர் பார்த்தீங்கன்னா ஆணாக இருந்தால் அதிகமான நிலப்புலன்களுடன் வாழும் அரச யோகத்தை பெறக்கூடிய வாய்ப்பு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நிறைய, அதாவது ஒரே கல்லில் லட்சம் பல லட்சம் மாங்கான்னு சொல்லலாம். ஒரே ஒரு வரி மந்திரம்தான், அதில் இத்தனை சிறப்பு நமக்கு இதை சொல்வதின் மூலமாக கிடைக்கும். அதுவும் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கே உரிய கார்த்திகையும் சஷ்டியும் இணைந்து வரக்கூடிய இந்த நாளில் சொல்லும்போது நிச்சயமாக நல்ல பலனை உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் கிடைக்கிறதுக்கு முருகப்பெருமான் நிச்சயமாக அருள் புரிவார். இந்த மந்திரத்தை நம்ம எப்படி சொல்லணும், எந்த நேரத்தில் சொல்லணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நம்ம சேனலில் நிறைய மிராக்கல் நம்பர், சுவிட்ச் வேர்டு, அதே போல் மந்திரம் சொல்கிறோம். அதை நிறைய பேர் சொல்லி பலன் கண்டிருக்காங்க. அதில் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன நம்பரையும் சுவிட்ச் வேர்டையும் அவங்க வந்து யூஸ் பண்ணதின் மூலமாக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10,000 பணம் கிடைச்சிட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சிங்கம்மா. இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும். அதே போல் ஒரே கல்லில் பல லட்சம் மாங்காய் முருகப்பெருமானுடைய இந்த ஒரு மந்திரத்தை பர்டிகுலராக இன்றைய தினத்தில் சொல்லும்போது முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் மட்டும் கிடையாதுங்க, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து நலன்களையும் முருகப்பெருமான் நமக்கு தந்தருள்வார். அதுவும் பர்டிகுலராக இந்த ஒரு மந்திரம் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல் குப்பையில் இருப்பவரையும் கொடீஸ்வரராக ஆக்கக்கூடிய அற்புதமான மந்திரம். இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வரி மந்திரம் தான். இதை நீங்கள் தாராளமாக எத்தனை முறை வேண்டுமென்றாலும் சொல்லலாம். இன்றைக்கு உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பொழுதெல்லாம் ஒரு 5 நிமிஷம் மட்டும் இதுக்கு ஒதுக்கி அந்த நேரத்தில் இந்த மந்திரத்தை சொல்ல பாருங்கள். எந்த அளவுக்கு அதிகப்படியாக இந்த மந்திரத்தை சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு சித்தியாகி நான் ஏற்கனவே சொன்ன அனைத்து விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்குங்க. இந்த மந்திரத்தை யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். வயதானவர்கள் அனைவருமே தாராளமாக சொல்லலாம். எந்த நேரத்தில் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்குதோ இன்ற நாளை தவற விடாமல் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வேலை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னாலுமே ஒரு இந்த மந்திரத்துக்காக ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஒதுக்கி ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல ஏதாவது மேட்டு பெட்ஷீட் ஏதாவது போட்டு அதன் மேல் அமர்ந்து கொண்டு முருகப்பெருமானை உங்களுடைய 2 புருவ நெற்றிக்கு மத்தியில் முருகப்பெருமான் அங்கு இருப்பதாக நீங்கள் நினைத்து கொண்டு உங்கள் வாழ்க்கைக்கு என்னென்ன தேவைகளோ இது அனைத்தையும் இந்த மந்திரம் சொன்னால் கொடுப்பாங்க முருகப்பெருமான். நீங்கள் கேட்கணுன்னே அவசியம் கிடையாது. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை முருகன் கண்டிப்பாக தருவார். அதனால் ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய பிளேஸில் உட்காந்துட்டு நான் சொன்ன முறையில் உங்களுடைய 2 புருவ நெற்றிக்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல முருகப்பெருமான் இருப்பதாக கண்ணை மூடி தியானித்து இந்த மந்திரத்தை நீங்கள் எத்தனை முறை வேண்டுமென்றாலும் சொல்லலாம். குறைஞ்சது நீங்கள் 108 முறை சொல்லலாம். மிகவும் எளிமையான மந்திரம்தான். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஐயும் கிளியும் சவ்வும் மவ்வும் சரஹண பவா. ஓம் ஸ்ரீம் ஐயும் கிளியும் சவ்வும் மவ்வும் சரஹண பவா. ஓம் ஸ்ரீம் ஐயும் கிளியும் சவ்வும் மவ்வும் சரஹண பவா அப்படின்னு இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதடு அசையாமல் நாக்கும் அசையாமல், அதாவது நாக்கும் பெறலாமல் உதடும் நாக்கும் வந்து அசையாமல் மனசுக்குள்ளேயே நீங்கள் சொல்லணும். மனசுக்குள்ளே இந்த மந்திரத்தை உச்சாரணம் பண்ணணும். வெளியில் சவுண்டு கேட்கக்கூடாது, உதடு அசையக்கூடாது.
நாக்குமே பெறலக்கூடாது. அப்படியே உட்கார்ந்த நிலையில் தியான நிலையில் மனதுக்குள்ளேயே இந்த மந்திரத்தை 108 முறை நீங்கள் உச்சாடனம் பண்ணணும். இப்படி நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்வதின் மூலமாக உலகில் இருக்கக்கூடிய அனைத்தும் உங்கள் வசமாகும். அதாவது நீங்கள் மண்ணை தொட்டாலும் உங்களுக்கு பொன்னாக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். உலகையே ஆளும் அதிகாரமும் ஆற்றலும் தந்து உலகில் கேட்டதெல்லாம் தரக்கூடிய உச்சிஷ்ட முருகனின் இந்த ஆற்றல் மிகுந்த மந்திரத்தை நீங்கள் இன்றைய தினத்தில், அதாவது எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்குதோ, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இரவு 12 மணிக்குள்ளே 6 முறை சொல்லிடுங்க. அதாவது இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு டைம் கிடச்சிதுன்னா ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி ரொம்ப எளிமையான மந்திரம் தான். மந்திரத்தை 108 முறை நான் சொன்ன முறையில் சொல்லுங்கள். அடுத்தது 2 மணி நேரம் கேப் விட்டுட்டு அடுத்தது 108 முறை சொல்லுங்கள். இதே போல் 6 முறை சொல்லுங்கள். எங்களால் 6 முறையெல்லாம் சொல்ல முடியல அப்படின்றவங்க காலையில் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ஒரு முறை சொல்லுங்கள். அதே போல் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இல்லை மாலை நேரத்தில் எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ வந்து இதை 108 முறை ஒரு முறை சொல்லிடுங்க. இந்த மந்திரத்தை ஒரு நாள் தான் சொல்லணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. வாழ்நாள் முழுவதும் நீங்கள் சொல்லலாம். நீங்கள் இன்றைக்கு வந்து 6 முறை சொன்னாலும் மற்ற நேரத்தில் காலையில் இல்லைன்னா நீங்கள் மாலை நேரத்தில் ஒரு முறை மட்டும் 108 முறை நீங்கள் சொன்னீங்கன்னா போதும். கண்டிப்பாக நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அதே போல் நான்வெஜ் சாப்பிட்டா சொல்லலாமா அப்படின்னு கேட்பீங்க. சொல்லக்கூடாது தான். ஆனால் வேறு வழி இல்லாத பட்சத்தில் குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதே போல் மாதவிடாய் காலமாக இருந்தால் தாராளமாக சொல்லலாம். வெளியில் உச்சரிக்காமல் மனசுக்குள்ளேயே நான் ஏற்கனவே சொன்னது போல் சொல்லுங்கள். முழுக்க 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 முருகப்பெருமானை நம்பி இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை உடனடியாக கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் இனி நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.